பிரபு பிரபு ஸ்டார்ட் பண்ணுங்க.
Line number two side line number four.
Sir tossing sir Prabhu tossing. பயமில்லை தம்பிகள், சாய்ஸ் கோர்ட். இதனைத் தொடர்ந்து முதல் கால்கட்ட போட்டியில் மாதுளம் புதுக்கோட்டை அதனை எதிர்கொள்ள வேண்டிய ஐம்பது மைல் நகரம் தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்கின்றோம். அதனைத் தொடர்ந்து
எங்களுக்கு சிறந்த முறையில் தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கிளப் லைவ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். அண்ணே, இந்த மைக்கு பேசுறவங்க கொஞ்சம் ஹைலைட்ல போட்டு விட்டேன்.
அதனைத் தொடர்ந்து இரண்டாவது கால்கட்ட போட்டியாக
ஐம்பது மேல் நகரம் விசஸ் பழைய கந்தர்வகோட்டை மாதுளா புதுக்கோட்டை.
இரண்டாவது கால்கட்ட போட்டியாக மேய்க்குடிப்பட்டி அதனை எதிர்த்து எதிர்கொள்ள வேண்டிய அகரப்பட்டி. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது கால்கட்ட போட்டியாக முதுகுளம் அதனை எதிர்கொள்ள வேண்டிய சரளப்பட்டி.
அண்ணே லைவ் போடுறேண்ணே, டீ வந்துருச்சு.
Third right Vadavalam. Andakulam மூன்று, வடவாளம் மூன்று.
Vadavalam third raid.
வடவாளம் ஐந்து, அண்டக்குளம் ஆறு. ஒரு புள்ளி முன்னிலையில் அண்டக்குளம் பயமறியா தம்பிகள். இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் ஐம்பது மைல் நகரம் மாதுளா புதுக்கோட்டை. அண்ணா கொஞ்சம் ரெடியா இருங்க. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. அண்டக்குளம் ஆறு, வடவாளம் ஆறு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். அண்ணே தேர்ட் ரைட், தேர்ட் ரைட். அண்டக்குளம் எட்டு, வடவாளம் ஆறு. இரண்டு புள்ளி முன்னிலையில் அண்டக்குளம் பயமறியா தம்பிகள்.
அண்ணே
Third raid. Andakulam third raid. எட்டுக்கு ஆறு முன்னிலை அண்டகுளம் பயமறியா தம்பிகள். வடவாளம் ஏழு, அண்டக்குளம் எட்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் அண்டக்குளம் பயமறியா தம்பிகள். இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் ஐம்பது மேல் நகரம் மாதுளம் புதுக்கோட்டை. அண்ணா ரெண்டு பேர் ரெடியா இருங்க. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. எட்டுக்கு ஏழு. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். வெல்ல போவது வடவாளமா எஸ் எஸ் அண்டகுளமா? Two point. பத்துக்கு எட்டு, இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் அண்டகுளம் பயமறியா தம்பிகள். ஐம்பது மேல் நகரம் மாதுளம் புதுக்கோட்டை அணை கொஞ்சம் தயார் நிலையில இருங்க. ஆனா இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. நிறைய தடவை அழைச்சிட்டோம், கொஞ்சம் ரெடியா இருங்க. பதினொன்றுக்கு எட்டு, மூன்று புள்ளி முன்னிலையில் அண்டகுளம் பயமறியா தம்பிகள்.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
Last five minutes. Andakulam பதினொன்று, வடவாளம் முன்னிலை அண்டக்குளம்.
வடவாளம் எட்டு,
சார் ஐம்பது மேல் நகரம் அவர்களை எதிர்த்து ரெடியாகிங்க.
மாதலாம் புதுக்கோட்டை தயாராயிருங்க.
தங்களுக்கான இறுதி அழைப்பு முதலாவது கால்கட்ட போட்டி. போட்டி நிறைவடையும் தருவாயில் உள்ளது. சுற்று நிறைவடைந்த மறுகணமே ஆடுகளம் போகணும் டீமும்.
எட்டுக்கு பதினொன்று முன்னிலை அண்டகுளம் பயமறியா தம்பிகள். Andakulam two time over. பதினொன்றுக்கு எட்டு முன்னிலை அண்டகுளம் பயமறியா தம்பிகள்.
ஆடுகின்ற வீரருக்கு டூ லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ்.
ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம். எட்டுக்கு பதினொன்று முன்னிலை அண்டக்குளம் பயமறியா தம்பிகள். வடவாளம் தேர்ட் ரைட். பன்னெண்டுக்கு எட்டு முன்னிலை அண்டக்குளம். பதிமூன்றுக்கு ஒன்பது முன்னிலை அண்டக்குளம் பயமறியா தம்பிகள். ஆட்டமுடிய கடைசி மூன்று நிமிடம். அண்ணா மாதளம் புதுக்கோட்டை ஐம்பது மேல் நகரம் கொஞ்சம் ரெடியா இருங்க. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்புன.
பதிமூன்றுக்கு ஒன்பது முன்னிலை அண்டகுளம் பயமறியா தம்பிகள். இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் ஐம்பது மேல் நகரம் விசஸ் மாதுளம் புதுக்கோட்டை. அண்ணா கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே, கொஞ்சம் ரெடியா இருங்க. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். பதிமூன்றுக்கு ஒன்பது முன்னிலை அண்டகுளம் பயமறியா தம்பிகள்.
லாஸ்ட்
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். வடவாளம் பத்து, அண்டக்குளம் பதினெட்டு. முன்னிலை அண்டகுளம் பயமறியா தம்பிகள். அண்ணா ஐம்பது மேல் நகரம் மாதுளம் புதுக்கோட்டை கொஞ்சம் ரெடியா இருங்க.
உள்ள வாங்க சார். முதலாவது கால் கட்டப்பட்டி ஆடுகளம் போக வேண்டிய ஐம்பது மேல் நகரம் அவர்கள் எதிர்த்து மாதவரம் புதுக்கோட்டை உடனே உள்ள வாங்க. இது தங்களுக்கான இறுதி அழைப்பு. போட்டி நிறைவுற்றது. நடந்து முடிந்த போட்டியில் அண்டகுளம் அணி வெற்றி பெற்றனர். சார் உள்ள வாங்க.